Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காகவே கம்மி ரேட்டு கொடுக்குறோம். ஒவ்வொரு சரியாக என்ன சாரீ என்ன ரேட்டுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறோம். ஓப்பன் பண்ணி காமிக்கும்போது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட், சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் சொல்லிடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மயில் பச்சை டபுள் ஷேடிங் கலர் கொடுக்கும். இது சில்க் காட்டன் சாரீ. நல்லா ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. நல்லா சாஃப்டாகவே இருக்கும். Saree full and full zari வரும். பார்டருமே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக காப்பர் ஜரியில் ட்ரீ ப்ளஸ் மயில் டிசைனோட கொடுத்துருக்கோம். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். இந்த புட்டா பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை புட்டா saree full and full all over body full and full one by one line வந்துடும். சூப்பரான colour combination, green with dark lavender pink, mild lavender pink, full and full zari work. முந்தி காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் ஒரு குட்டி கரை வருங்க. கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரீ டிசைனுடைய மயில் டிசைன் போட்டு உங்களுக்கு காப்பர் ஜரிகையிலேயே டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். முந்தி கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும். ப்ளைன், அதாவது எம்போஸ் டிசைனோட வரும். கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புட்டா ஜரிகை work full and full all over body full and full வந்துருங்க. சாரியுமே சில்க் காட்டன் தான், ஆனால் சாஃப்டாக இருக்கும் சாரீ. சாரீ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜரிகையில் புட்டா கட்டிங்கோடையே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். தாராளமாக நீங்கள் வாங்கி வேர் பண்ணலாம், எங்கேயுமே மாட்டாது. இதனுடைய ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட் 500 ப்ளஸ் ஷிப்பிங் charge மட்டும்தான். வீடியோவில் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர் சேஞ்சிங் தெரியும், ஆனால் மயில் பச்சை கலர், டபுள் ஷேடிங் கலர் சூப்பராக இருக்குங்க கலர் காம்பினேஷன். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே சில்க் காட்டன் சாரீங்க. கோட்டஞ்சி பார்டர். பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்லேயே கொடுத்துருப்போம். இதுவுமே ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டுக்கு. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் பை ஒன் டிசைன் இந்த ஜரிகை கோல்டு ஜரிகையிலேயே உங்களுக்கு புட்டா வந்துடும். பார்டர் நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட்லேயே கோட்டஞ்சி பார்டர் கொடுத்துருக்கோம். பார்டர்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜரிகைக்கும் அந்த ஜரிகைக்கும் கேப்பில் புட்டா கட்டிங்கோடய உங்களுக்கு கொடுத்துருக்கோம். தாராளமாக எங்கேயுமே மாட்டாதுங்க. வாங்கி வேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக சூப்பராக இருக்கும். முந்தியுமே கான்ட்ராஸ்ட்லேயே ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். ஜஸ்ட் 500 ப்ளஸ் ஷிப்பிங் charge மட்டும்தான். Blouse contrast blouse. இந்த சாரீ வேணுன்றவங்க சாரீ தெரிகிற மாதிரி, சாரியோட கலர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. ஒரு பாசி பச்சை வித்து பிங்க் கலர் காம்பினேஷன், சூப்பரான கலர் காம்பினேஷன், சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு, ஜஸ்ட் 500 ப்ளஸ் courier charge. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு வித்து நல்ல ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒரு 10 லைனுக்கு உங்களுக்கு புட்டா ஜரிகை ஒன் பை ஒன் வந்துடும்.
இந்த மாதிரி உங்களுக்கு 1 by 1 புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துருங்க. கோல்டு ஜரியிலே கொடுத்துருக்கோம். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். முந்தியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கான்ட்ராஸ்ட் முந்தி தான் வரும். கான்ட்ராஸ்ட் முந்தி நல்ல ஜரிகை ஒர்க்கோடய உங்களுக்கு கொடுத்துருக்கோங்க. சூப்பரான colour combination. Blouse contrast blouse வந்துடும். Orange with blue colour combination. சூப்பரான கலெக்ஷனுங்க. ஆஃபர் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டில் கொரியர் பண்ணிக்கலாம். 2-3 சாரீ வேணும்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே ஒரு மயில் பச்சை வித் பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 10 லைனுக்கு உங்களுக்கு இது புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். பார்டருமே கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்கோம். கான்ட்ராஸ்ட் பார்டர்லேயுமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனோட காப்பர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா டார்க் பிங்க் கலரில் full and full zari work. Blouse contrast blouse. Silk காட்டன்லேயே கோட்டஞ்சி பார்டருங்க. சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு ஜஸ்ட் 500 மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் சார்ஜ் ஒரு சாரீக்கு 40 ரூபாய் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வரும். 2-3 சாரீ எடுக்கும்போது வெயிட் பொறுத்து வரும். இது பார்த்திங்கன்னா கிரே வித்து ஒரு க்ரீன் காம்பினேஷன், பிஸ்தா க்ரீன் கலர் காம்பினேஷன். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன். இதுவுமே பார்த்திங்கன்னா 10 லைனுக்கு வந்து இந்த மாதிரி புட்டா ஜரிகை ஒர்க்கும் வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ஜரிகை இந்த கலருக்கு இந்த ஜரிகை கொஞ்சம் வீடியோவில் பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் 10 லைனுக்கும் உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன் வந்துடும். பார்ட்ரு பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் பார்ட்லேயே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். பிங்க் கலர்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். முந்தி டார்க் பிங்க்லேயே flower design zari work, blouse contrast blouse. நேரில் பார்க்க இந்த கலர் காம்பினேஷன் இன்னும் சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. நல்ல ஒரு டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்கறதுனால இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டிங்கனாக்கா நாங்கள் அவைலபிள் பார்த்துட்டு உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பாசி பச்சை colour with blue colour combination. இந்த மாதிரி புட்டா லைன் பை லைன் 10 லைனுக்கும் உங்களுக்கு புட்டா ஜரிகை ஒர்க்கு கோல்டனில் வந்துடும். பார்டரில் மயில் டிசைன் போட்டு 1 by 1 design உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளூ கலர்லேயே பார்டர் கொடுத்துருக்கோம். முந்தியும் நல்ல ஒரு ப்ளூ கலரில் full and full zari work, blouse contrast blouse. வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் தான். இந்த கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். சாரியும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், அட்டகாசமாக இருக்கும். சில்க் காட்டன்லேயே கோட்டஞ்சி பார்டர், வெறும் 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ்.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அமௌண்ட் டீட்டெயில் வந்து ஜிபே, ஃபோன்பே, அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். நீங்கள் அமௌண்ட் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா sandal with blue colour combination. சாரியில் ஒன் பை ஒன் டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புட்டா ஜரிகை ஒன் பை ஒன் வந்துடும். பார்டர் நல்ல ஒரு ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட்லேயே கொடுத்துருவோம். இதில் மயில் டிசைன் ஒன் பை ஒன்னும் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலர்லேயே full and full zari work, blouse contrast blouse. சூப்பரான கலர் காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, வெறும் 500 plus shipping charge. Stock clearing அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டு. ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தாங்க. ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். வித் ப்ளவுஸோடய வந்துடும். நார்மல் வாஷ் தான். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா இதுவுமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இது வந்து ஒரு ஃபேன்சி சாரீ டைப்பு. இந்த கேட்லாக்ல எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். சாரியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு லைன் வரும். முந்திக்கு நாட் போட்டு வந்துருங்க. ஒரு க்ரீன் கலருங்க. Green with sandal colour combination சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனே நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஃபேன்சி சாரீ டைப்பு. இந்த ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு sandal colour with green colour காம்பினேஷன்லேயே உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸே கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் பெல்ட்டு டைப்பும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சாரீக்கு பெல்ட்டு டைப்பு மேட்சிங்லேயே வந்துடும். Saree with design blouse with belt type வந்துடும். இந்த கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். சாரீ சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. இதுவுமே 500 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஆஃபராக கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியரிங்கிறதுக்காக இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிளைன் சாரீக்கும் இந்த டிசைன் ப்ளவுஸுக்கும் வியர் பண்ணும்போது இன்னும் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ப்ளவுஸ் பிட்டே பார்த்தீங்கன்னாக்கா 300 ரூவாய்க்கு மேலே வருங்க. இந்த சாரியோடையே நாங்கள் பெல்ட் டைப்லேயே டிசைன் ப்ளவுஸோடய வெறும் 500 மட்டும்தான் கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. க்ரீன் கலர் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா வாயில் டைப்புங்க. வாயில் காட்டன் சொல்லுவோம். இந்த ஒரு கலர் மட்டும்தான். இதுவுமே ஒரு கிரே கலர். கிரே கலரில் ரவுண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலரில் வந்துடும். இந்த சாரியில் ப்ளவுஸ் இல்லைங்க, சாரீ மட்டும்தான். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 300 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜுங்க. இந்த ஒரு சாரீ மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இந்த கலெக்ஷனோட எந்த சாரியை ஆர்டர் கொடுத்தீங்கனாக்கா இந்த சாரியை எக்ஸ்ட்ரா வாங்கும் போது இந்த ஒரு சாரீக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. அதாவது வேறு சாரீ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த சாரியோட இந்த சாரீ வாங்கினீங்கன்னா இந்த சாரீக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக வரும். வேணுன்றவங்க இந்த சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 300 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னாக்கா ரேப்பியர் தறி இதுங்க. ரேப்பியர் தறி சாரீ பென்ட்ரைவ் டிசைன்லேயே வந்துடும். ஒரு சாஃப்ட் சில்க்லேயே வரும். வித் மீனா ஒர்க்கோடையே வந்துடும்.
இது கனகாமர கலர் வித் சாண்டல் காம்பினேஷன், ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன். இதுவுமே ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டுக்கு. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. இப்போ 3 sarees மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா பென்ட்ரைவ் டிசைன்லேயே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பென்ட்ரைவ் டிசைனில் வந்துடும். க்ரீன் கலர் வித்து ஆனந்தா கலரில் காம்பினேஷன் வந்துடும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு வெறும் 890 ப்ளஸ் ஃப்ரீ சிப்பிங்கோடையே கொடுக்குறோம். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ சிப்பிங்கோடையே கொடுக்குறோம். 890 all over India free shipping. இது பார்த்தீங்கன்னாக்கா 2000 ரூபா கிட்ட வருங்க. ஏன்னா இந்த பென்ட்ரைவ் டிசைனுக்கே உங்களுக்கு ரேட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி வரும். நம்ம ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம். வெறும் 890 மட்டும்தாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ சிப்பிங்கோடையும் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உள் சுத்து எம்போஸ் டிசைனோடைய saree full and full வரும். வித்து இந்த மீனா ஒர்க்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்லேயே கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். எம்போஸ் டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். கலரும் பார்த்தீங்கன்னாக்கா கனகாமர கலர் அட்டகாசமாக இருக்குங்க. வித்து க்ரீன் கலர் காம்பினேஷன். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 890 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு ஃப்ரீ சிப்பிங்கோடையே கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிங்க் கலர், கனகாமரம் with pink, double colour combination. இதுவுமே பென்ட்ரைவ் டிசைன் ரேப்பியர் தறியில் ஓட்டினதுங்க. பென்ட்ரைவ் டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி முந்தி டிசைன் ஒர்க்கு நல்லா அட்டகாசமாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக பெரிய ஃப்ளவரோட உங்களுக்கு அட்டகாசமாக வரும். முந்தி பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலரில் வந்துடும். ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் ஆனந்தா கலரில் எம்போஸ் டிசைன் வந்துடும். கைக்கு பார்டர் வந்துருங்க. இது உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு எம்போஸ் டிசைன் டபுள் கலர் ஷேடிங்லேயே வரும். வித்து மீனா ஒர்க்கு உங்களுக்கு பார்டர் கான்ட்ராஸ்ட்லேயே மீனா ஒர்க்கு கொடுத்துருக்கோம். பார்டரும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டாக ஆனந்தா கலர் கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன், நல்லா சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். ரிச் லுக்கும் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். 890 all over India free shipping. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியில் ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஒரு சாரி வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் சாரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பால் pink with dark pink colour combination. இதுவுமே பென்ட்ரைவ் டிசைன் சாரிங்க. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த கலரில் full and full design work நல்ல ஒரு பெரிய ஃப்ளவர் டிசைனோடய கொடுத்துருக்கோம். பார்டருமே டபுள் பார்டர் டிசைனில் கீழ்ப்பக்கம் வந்துடும். Blouse contrast blouse emboss design with கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த emboss design with Meena work கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு பார்டர் கான்ட்ராஸ்ட்லேயே கொடுத்துருக்கோம். பார்டர் நல்ல ஒரு டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். சூப்பரான கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் வெறும் 890 மட்டும்தான். ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும்.
வியர் பண்ணிங்கன்னா ரிச் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த சாரீ வேணுன்றவங்க சாரியோட கலர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொன்னோடனே உங்களுக்கு ஃபுல் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. அமௌண்ட் டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். அமௌண்ட் டீட்டெயில்ஸ் சொன்னோடனே நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். ஏன்னா நாங்கள் அடுத்தடுத்து மெசேஜ் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்டுருங்க. அமௌண்ட் போட்டிங்கன்னா எங்ககிட்ட கேட்காம எதுவும் அமௌண்ட் போடாதீங்க. நாங்கள் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் சொன்னோடனே அமௌண்ட் போட்டு விடுங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஆல் செல்ஃப் சாரீங்க. பிரைடல் கலெக்ஷன்லேயே all self saree, silver zari work. இது பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு ஆனியன் பிங்க் கலர். இந்த சாரியில் முந்தி, ப்ளவுஸு, சாரீ மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலரே வந்துடும். Silver zari work full and full பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க்கே வந்துருங்க. சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கீழ் பக்கமும் மேல் பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு பார்டர் வந்துடும். ப்ளவுஸு ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு பார்டர் வந்துடும். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸாக தான் கொடுக்குறோம். ஜஸ்ட் 890, ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த design work, flower design work, silver zari ஒர்க்லேயே கொடுத்துருக்கோம். நிறைய பேர் சில்வர் ஜரி ஒர்க் கேட்டிருந்தீங்க. இப்போ இந்த ரெண்டு கலர் தான் ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க டப்புன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு mild onion pink colour with silver zari work, bridal collection all self saree. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு, வெறும் 890, ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி ஒரு 10 டு 10:30க்குள்ளே உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா சாரீ ஃபோட்டோ வித் டிஸ்கிரிப்ஷனோடய உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் அனுப்பி விடுவோம். நீங்கள் அதுலேருந்தும் சூஸ் பண்ணி சாரீஸ் வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா க்ரீன் கலர். இதுவுமே bridal collection all self saree, silver zari work. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலர்லேயே உங்களுக்கு full and full zari work வரும். பார்டருமே டபுள் பார்டர் டிசைன் வந்து ஒரே பேட்டர்ன்லேயே சில்வர் ஜரி கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலர்லேயே ப்ளைன் ப்ளவுஸு வித்து கைக்கு பார்டர் வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full silver zari work, bridal கலெக்ஷன்லேயே all self saree. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா நைட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான லுக் கொடுக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 890, all over India free shipping. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.